ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள திரு ஆனைக்காவில் அருள்பாலிக்கும் ஜம்புகேஸ்வரர் மற்றும் அன்னை அகிலாண்டேஸ்வரியின் திருத்தேர் வீதி உலா. ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் நடைபெறும் இந்த தேர் திருவிழாவின் போது பக்தர்கள் வடம் இழுக்க மெல்ல அசைந்து வரும் திருத்தேரில் அழகே திருவுருவாய் வீற்றிருக்கும் அம்மையும் அப்பனும் பக்தர்களின் குறைகளை தீர்த்து அவர்களுக்கு அருள் புரிகின்றனர். இவ்விழாவின் போது அடியார் பெருமக்களின் இசை வாத்தியங்கள் முழங்க முதல் தேரில் ஆனைக்கா அண்ணலான ஜம்புகேஸ்வரரும் அன்னை அகலாம்பிகையான உமையும் எழுந்தருளி திருவீதி உலா கண்டருளுகின்றனர்.
சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து.
அன்னை அகிலாண்டேஸ்வரி இரண்டாவது தேரில் எழுந்தருளி திருவீதி உலா கண்டு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். இந்த தேர் திருவிழாவை நேரில் காண இயலாத அன்பர்கள் நமது திருவருள் சேனல் மூலமாக அம்மையப்பரின் திருத்தேரினை கண்டு தமது பிரார்த்தனையை மனதில் வேண்டிக் கொள்ளுங்கள். இறைவனும் இறைவியும் நமது வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து நம் பிரார்த்தனைகளை பலிக்கச் செய்வர். நன்றி, வணக்கம்.